அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. அன்பான மாணவிகளே, நீங்கள் லாம் பற்றி கேட்டிருந்தீங்கம்மா. லாமுடைய லாம் சாக்கின் பற்றி கேட்டிருந்தீங்க. லாம் சாக்கின் பார்க்குறதுக்கு முன்னாடி லாம்ங்கிற லெட்டரை முதல்ல தெரிஞ்சுக்கோங்கம்மா. ஏன்னா ஒரு லெட்டரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அதனுடைய சட்டங்கள் படிக்கும் பொழுது நமக்கு அது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த லாம் கொடை கம்பி மாதிரி வளைஞ்சிருக்கக்கூடிய இந்த லாம்லேருந்து வரக்கூடிய இந்த லா ஓசை இருக்குது பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ், இந்த ஓசையே வந்து ஒரு ஹார்ட் சூத்திங் சவுண்டுமா, அதாவது மனதுக்கு அமைதி தரக்கூடிய ஒரு சத்தம். லுல்லாபாய், தாலாட்டு, அப்புறம் ஹம்மிங், லா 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 லா, இதில் எல்லாத்துலேயுமே இந்த லா அதிகமாக யூஸ் ஆகுறது உங்களுக்கு தெரியும். இந்த லா லா அப்படிங்கிற சத்தம் வந்து ஒரு மனதுக்கு அமைதி தரக்கூடிய ஒரு சத்தம். நமக்கு உயிரினும் மேலான நம்முடைய கலிமால பாருங்க எத்தனை லாம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. கரையில்லாம நம்முடைய கலிமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே நம்முடைய புள்ளி இல்லாத எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த கலிமால லாம் எவ்வளோ யூஸ் ஆயிருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹு, லாம் எத்தனை தடவை யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கம்மா. கலிமாவை விட மனசுக்கு அமைதி தரக்கூடியது வேறு என்னம்மா உலகத்துல இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இப்போ வந்து லாமினுடைய மஹாரிஜ் நம்ம பார்ப்போம்மா. லாமினுடைய மஹாரிஜ் வந்து நுனிநாவு, தொரஃபல் லிசான். பட் வந்து இதை ஹாஃபத்துல் லிசான்னு சொல் லிசான்னு சொல்லுவோம். என்ன காரணம்னா இது லிசான் அந்த நம்முடைய நாக்கினுடைய நுனி வந்து முன் மேல் முரசுல மோதுறதுனால ஏற்படுது. பட் பாயிண்டா மோதாதுமா, கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஒரு மூணு பல் அளவுக்கு அதனுடைய அந்த நுனி நாவு வந்து ஒட்டி வர்றதுனால அதை ஒரு ஹாஃபத்துல் லிசான், நாவின் ஓர எழுத்துன்னு சொல்லலாம். இது மொத்தத்துல இது நுனி நாவிலிருந்து புறப்படக்கூடிய எழுத்து. இது மஹாரிஜ் வந்து ஒரு நுனி நாவு லெட்டர். பட் வந்து நுனி நாவுனா பாயிண்டா வராம அது கொஞ்சம் வந்து படர்ந்து வர்றதுனால அது ஹாஃபத்துல் லிசான், ஒரு நாவினுடைய ஓர எழுத்து அப்படிங்கிற லிஸ்ட்லையும் இந்த லாமை சேர்க்கலாம். ஓகே, இந்த லாமுக்குன்னு என்ன பண்புகள் இருக்கு? எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு எழுத்தினுடைய மஹாரிஜ் மட்டும் முக்கியம் கிடையாது, அந்த எழுத்துக்கான தன்மைகள் இருக்கும். இப்போ உதாரணமா ஒரு மனிதர் வந்து சிவகங்கைக்காரர் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி அந்த மனிதர் வந்து செவத்தவரா குட்டையா, அவருக்கு வந்து அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் வந்து அவர் கண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஒரு எழுத்துக்கும் சிஃபத்துக்கள் இருக்குமா. அந்த வகையில இதுக்கு வந்து மொத்தம் ஆறு சிஃபத்துக்கள் இருக்கு. நம்பர் ஒன் சிஃபத் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த லெட்டர் வந்து நம்பர் ஒன் உங்களுக்கு வந்து மஜ்ஹூரா லெட்டர். உங்களுக்கு தெரியும் மஜ்ஹூரா லெட்டர்ல வந்து சத்தம் அதாவது ச காற்று வந்து வெளியாகும் வெளியாகாது, சவுண்ட் மட்டும்தான் வெளியாகும். உதாரணமாக மஹமூசா, இதனுடைய ஆப்போசிட் வந்து மஹமூசா. நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கம்மா. அஃப், அந்த இஃப்ங்கிற சத்தம் நின்றுச்சு, பட் வந்து யார் வந்து உங்களுக்கு வெளியாயிட்டு இருக்கு, இதான் வந்து மஹமூசா. பட் நீங்க பாருங்க, அல் காத்தே இதுல வெளியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சவுண்டு மட்டும்தான் வெளியாகும், உங்களுக்கு காத்து வெளியாகாது. அப்போ காத்து அரெஸ்ட் ஆகுறதுனால இது வந்து மஜ்ஹூரா லெட்டர். அடுத்து அடுத்த பண்பா இதுக்கு என்ன பார்க்கலான்னு சொன்னா, அடுத்த பண்பு வந்து ஷித்தா ரிஹ்வா. ரெண்டு பண்புகள்ல வந்து இது நடுத்தன்மையா இருக்கும்மா. ஷித்தானா கடினம் எப்படின்னு சொன்னா, முதல்ல உள்ளதுல வந்து யாரை நம்ம கவனிச்சோம், இதில் சவுண்டை கவனிக்கணும். அந்த சவுண்ட் வந்து அப்படியே அரெஸ்ட் ஆயிரும். அஜ் அஜ், அதை வந்து அந்த அந்த அஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜீம்க்கு உங்களுக்கு பாருங்க சத்தம் அப்படியே அந்த அனாரோட ஒட்டிடும். அதை வெளிக்கொண்டு வர்றதுக்காக தான் நம்ம கல்கலா பண்றோம். அஜ் அப்படின்னு கல்கலாவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை அந்த கல்கலா பண்றதுக்கு காரணமே வந்து அந்த சத்தத்தை நம்ம எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். மற்ற எழுத்துக்களுக்கெல்லாம் சத்தம் வந்து சும்மா சாதாரணமாகவே அஸ் அப்படி வந்துட்டே இருக்கும். பட் ஆனால் இந்த இந்த ஒரு ஒரு ஃபைவ் லெட்டர்ஸ் லின் உமர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபைவ் லெட்டர்ஸில் இந்த லாமும் அடங்குதுமா. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் கடினத்துலையும் சேராது, மிருதுலையும் சேராது. ரொம்ப வந்து சத்தம் வந்து அப்படி பிடிச்சிக்கவும் செய்யாது, ரொம்ப அப்படி லூஸாக ரொம்ப நேரம் போகவும் செய்யாது. அல் அல் இதை ரொம்ப வேகமாக அல்ஹம்து அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அல் அப்படின்னு நம்ம வந்து அந்த சத்தத்தை ரொம்பவும் கொண்டு போகக்கூடாது. அல் ஹம்து அல் ஹம்து அந்த சத்தம் வந்து ஒரு நடுத்தன்மையாக நமக்கு வந்து வாயிலேருந்து வெளியாகிறதுனால இது வந்து ஒரு பைனியா லெட்டர். முஸ்தஃபிலா லெட்டர் மெல்லிய லெட்டர். உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய டுவெண்ட்டி எயிட் லெட்டர்ஸையும் கடினம் மெல் மெல்லியதுன்னு சொல்லிட்டு ரெண்டு இதாக பிரிக்கிறோம். அதாவது வல்லின லெட்டர் மெல்லின லெட்டர்னு பிரிக்கிறோம் நம்ம. அதில் வல்லினம் சவுண்டு பூரா கொஞ்சம் ஆ தா அப்படின்னு வரும், அந்த மாதிரி சில விஷயங்கள் வருமா. இதில் வந்து லாம் அப்படிங்கிறது மெல்லின லெட்டர், மெல்லின பண்பு கொண்டது. அது லா அப்படி சொல்லக்கூடாதுமா, லா லா அப்படி சொல்லாமல் ல இலாஹா, ரொம்ப சாட்சி அதை லே இலாஹான்னு சொல்லிடக்கூடாது, ல இலாஹா அப்படின்னு நம்ம சொல்லணும். மெல்லிய லெட்டர். பட் இதில் ஒரு பர்டிகுலராக ஒரு ஒரு வார்த்தைக்கு மட்டும் ஒரு சிறப்பு சட்டம் இருக்குது, நம்ம பின்னாடி பார்ப்போம்மா. அடுத்தது வந்து இதுக்குனுடைய பண்பு முன்ஃபத்திஹா. இது வாய் திறந்து ஒலிக்கக்கூடிய எழுத்து, வாய் மூடி ஒலிக்காது. சோ சா அப்படிங்கிற மாதிரி வாய் மூடி ஒலிக்காதுமா. இது நல்லா ல நல்லா வாய் திறந்து ஒலிக்கக்கூடிய லெட்டராக இருக்கும். அடுத்த பண்பு வந்து இது வாயில சருகி வரக்கூடிய எழுத்து, ரொம்ப ஸ்திரமாக வராது, லைட்டாக சருகி லேசாக நம்முடைய வாயிலேருந்து சருகி வரக்கூடிய எழுத்து. அதுக்கப்புறம் முன்ஹரிஃபா புரண்டு வரக்கூடிய எழுத்து. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அல் அப்படி சொல்லும் பொழுது நுனி நாக்கு அப்படி லைட்டாக ஒரு வளைஞ்சு நுனி அதனுடைய பின்பகுதி அங்கே போய் மேலே போய் டச் பண்ணும், நுனி நாவினுடைய பின்பகுதி டச் பண்ணும். அப்போ நாவு புரண்டு வரக்கூடிய எழுத்து, ரொம்ப பின்பகுதி இல்லைம்மா, அந்த நுனி நாக்கு பாயிண்ட்டாக அந்த கூறு ஷார்ப்னஸ் போய் படாமல் அது கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அல் அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியும் நுனிநாவினுடைய லைட்டாக உள்ள பின்பகுதி வரும், அது நாவு புரண்டு வரக்கூடிய எழுத்து. அதனால முன் ஹரிஃபா பண்பு. இதெல்லாமே இந்த நா இந்த லாமினுடைய சிஃபத்துக்கள்மா. ஓகேவா? சிஃபாத் பார்த்துட்டோம் நம்ம. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து லாமினுடைய பிரிவுகள் பார்க்க போகிறோம்மா. நம்ம என்னென்ன இதனுடைய இந்த லாம் வந்து எப்படி இந்த லாம்க்கு வந்து நம்ம வந்து நீங்கள் லாம் சாக்கின் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அந்த சட்டங்கள் ஃபுல்லாக படித்த மாதிரி இருக்கும். இதுக்கு பார்க்க போகிறது லாமுல் ஜலாலியா.
சொல்லும் பொழுதே சந்தோஷமாக இருக்கும்மா. லாமுல் ஜலாலியா எதில் வரும்னு சொன்னால் ஒன்லி லாமுல் ஜலாலியா. இது ஒன்லி எதில் இருக்குன்னு சொன்னால் அல்லாஹுங்கிற வேர்டில் மட்டும்தான் வரும், வேறு எதுலேயுமே வராது. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லாம் வந்து என்ன லெட்டர்? மெல்லிய லெட்டர், முஸ்தஃபிலா லெட்டர் தான். அதுக்கு மெல்லிய மென்மைங்கிற தன்மை இருக்கும். அது வந்து வல்லின லெட்டர் கிடையாது. பட் அல்லாஹ்ங்கிற வேர்டில் வரும் பொழுது மட்டும் அதுக்கு இந்த லாம்க்கு முன்னாடி உள்ள எழுத்து ஜபர் ஃபத்ஹா ஆர் தம்மா, ஜபர் ஆர் பேஷ் பெற்றா அதை வந்து வல்லினமாக தான் ஓதணும். அல்லாஹு அப்படின்னு ஓதணும், அல்லாஹுன்னு ஓதக்கூடாது. ஆனால் பட் இது வந்து ஜேர் கெஸ்ரா பெற்றிருந்தால், ஜேர் பெற்று வந்தால் அதை நீங்கள் மெல்லினமாக தான் ஓதணும். பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி அப்படின்னு ஓதக்கூடாதுமா. ஓகேவா? இது அல்லாஹில் மட்டும்தான் வரும். இது மேக்சிமம் எல்லாருக்கும் ஆரம்பத்திலே நடத்துறதுனால உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த லாமுக்கு பேர் லாமுல் ஜலாலியா. லாமுல் ஜலாலியா உலகத்தில் மாஷா அல்லா அல்ஹம்துலில்லா ஒரு மனிதனுடைய குறிக்கோளே இந்த வார்த்தை தான். இந்த அல்லாஹுங்கிற சொல் சொல்லும் இந்த அல்லாஹுடைய அறிவதும் தான் மனிதனுடைய வாழ்க்கையின் குறிக்கோள். அந்த இடத்துல இந்த லாம் வரும் மட்டும் அதுக்கும் ஒரு சிறப்பான பண்பு வந்துடுதுமா. எப்படின்னா அதுக்கு முன்னாடி ஃபத்ஹாவோ தம்மாவோ வரும் பொழுது அது வல்லினமாக ஒலிக்கப்படுது. அதே கெஸ்ரா வரும் பொழுது அது மெல்லினமாக ஒலிக்கப்படுகிறது. அதாவது ஜபர் பேஷ் வரும் பொழுது வல்லினமாக, ஜேர் பெறும் பொழுது மெல்லினமாக ஒலிக்கப்படுகிறது. ஓகேம்மா. இப்போ அடுத்து நம்ம நீங்கள் கே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது லாம் சாக்கின். லாம் ஜலாலியா முடிச்சிட்டோம்மா. அதனால் லாம் ஜலாலியா நம்ம ஸ்டாப். இப்போ தான் நீங்கள் கேட்ட பாடத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். லாம் சாக்கின். லாம் சாக்கினை நீங்கள் இப்படி பிரித்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு லாமு தரீஃப், லாமு லாமுல் அரீஃப்னு சொல்லாமல் லாமு தரீஃப், லாமுல் அரீஃப். அடுத்தது லாமுல் ஃபியல், ஃபியலுடைய லாம் கலிமா. ஃபியலுடைய லாம் கலிமாலேயே வந்து ஹர்ஃபில் வரக்கூடிய லாம் கலிமாவை பற்றியும் நம்ம பார்த்துருவோம்மா. ஹர்ஃபில் வரக்கூடிய லாம் கலிமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? லாமுல் அம்ர், அம்ருல வரக்கூடிய லாம் கலிமா என்ன பண்ணுது? இது மூணுமே சுக்குன், சுக்குன் பெற்ற லாம் கலிமா. லாமு சா லாம் சாக்கின்னு சொன்னாலே சுக்குன் பெற்ற லாம்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். லாமு தாரீஃப்னா அம்மா இது வந்து ரொம்ப டீப்பாக நான் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு பொது பெயரை குறிப்பு பெயர் சொல்லா மாற்றும் பொழுது முன்னாடி அல் சேர்ப்போம். அந்த அல் தான் லாமு தாரீஃப்னு சொல்கிறது. இந்த லாம் தான் வந்து லாமு தாரீஃபுடைய லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த லாம் வந்து என்ன ஆகும்னு சொன்னாமா, இதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து வந்து ஷம்ஷியா எழுத்தாக இருந்துச்சுன்னா இது மர்ஜ் ஆகிடும். கமரியா எழுத்தாக இருந்தால் இது தனிச்சு சுக்குனோட நிற்கும். எப்படின்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அரபிக்கில் வந்து ஷம்ஷி அந்த இருபத் டுவெண்ட்டி எயிட் லெட்டர்ஸையும் ஷம்சியா கமரியான்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஷம்ஷியானா ஹம்சா வந்து ச கமரியா, பா வந்து கமரியா, தா வந்து ஷம்ஷியா, ச ஷம்ஷியா, ஜீம் கமரியா, ஹ கமரியா, ஹா கமரியா, தால் ஷ ஷம்சியா, அடுத்தது தால் ஷம்சியா, ரா ஷம்ஷியா letter, ஜா ஷம்சியா letter, scene Shamsiya letter, Sheen Shamsiya letter, ஸ்வாத் ஷம்சியா letter, துவாத் ஷம்சியா letter, தா ஷம்சியா letter, வா ஷம்ஷியா let Shamsiya letter, அப்புறம் வந்து ஐன் கமரியா letter, கைன் கமரியா letter, ஃப கமரியா letter, cough Kamariya letter, cafe கம கமரியா letter, லாம் ஷம்சியா letter, meme Kamariya letter, noon Shamsiya letter, wow Kamariya letter, ஹ கமரியா letter, யா கமரியா letter. இதெல்லாமே கமரியா letter. இது வந்து ஷம்ஷியா letter. உங்களுக்கு தெரியும், ஷம்சியா letter வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அலிஃப் லாம் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த லாம் என்ன ஆகிடும், merge ஆகிடும். உதாரணமாக பாருங்கள், தர்சுன், இது வந்து எதில் ஆரம்பிச்சிருக்குமா? சம்ஷியா லெட்டரில் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அலிஃப் லாம் வரும் பொழுது அத்தர்சு, அத்தர்சு, இது வந்து லாம் தாலோட merge ஆகிடும். இந்த லாம் சத்தம் இருக்காது, தாலுக்கு ஷத்தா வச்சு அத்தர்சுன்னு சொல்லுவோம். பட் இந்த லெட்டர்ஸில் ஒரு ஒரு வார்த்தை ஒரு நவுன் ஆரம்பிச்சிச்சின்னு சொன்னால் உதாரணம் பாருங்கள், ஜமலுன், இது கமரியா லெட்டரில் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அலிஃப்லாம் மாரிஃபா வரும் பொழுது அல் ஜமலு தனியாக நிற்கும், இது merge ஆகாது. அப்போ முதல் லாம் சுக்குன் நம்ம பார்க்க போகிறது அலிஃப்லாமில் வரக்கூடிய தாரீஃபுடைய லாம் சுக்குன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய லெட்டர் ஷம்ஷியா லெட்டராக இருந்துச்சுன்னு சொன்னால் அது merge ஆகிடும். கமரியா லெட்டராக இருந்துச்சுன்னா அது தனியாக நிற்கும். அதை நம்ம ஃபஸ்ட்டு இங்கே பார்த்துட்டோம். ஓகேவா? அடுத்து செகண்ட் நம்ம பார்க்க போகிறது லாமுல் ஃபியால், ஃபியாலுடைய லாம் கலிமா, ஃபியலில் வரக்கூடிய சுக்குன் லாம். வலைக்கும் சலாமா. அடுத்து நம்ம பார்க்க பார்க்க போகிறது ஃபியாலுடைய லாம் கலிமா. ஃபியாலுடைய லாம் கலிமாவை பொறுத்த அளவுக்குமா உங்களுக்கு லாம் சாக்கின்ல முதல்ல நம்ம வந்து பார்த்தது லாமு தாரீஃப், லாமுல் அரீஃப், அதில் அலிஃபா மாரிஃபாவுடைய அலிஃப் லாமை பார்த்தோம், அதில் வரக்கூடிய லாம் பார்த்தோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லாமுல் ஃபியால், ஃபியாலுடைய லாம் கலிமா. உங்களுக்கு தெரியும், ஒரு மாலியான ஃபியல் பெரும்பாலும் இந்த அமைப்பில் வரும். நிறைய அமைப்புகள் இருக்குமா. உங்களுக்கு இப்போதைக்கு அடிப்படை கிராமர் தான் படிச்சிருப்பீங்க, அதனால் இதை கொண்டு வரேன் நான். ஃபா அல, இதில் முதல் உள்ளது ஃபா கலிமா, ரெண்டாவது உள்ளது ஐன் கலிமா, மூணாவது உள்ளது லாம் கலிமா. இதை நீங்கள் ஒரு தடவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த உதாரணத்துக்குள்ளே போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் இதை வந்து உங்களுக்கு ஈஸியாக படிக்க முடியும். கிராமர் நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் தான் உங்களால் இதை நீங்கள் வந்து விளங்கி கொள்ள முடியுமா. அப்போது லாமுல் ஃபியால்னு வரும் பொழுது அதில் வந்து இல்ஹாரா, அதாவது வெளிப்படுத்தியும் இந்த இந்த லாம் சாக்கினை ஓதணும். சில இடங்களில் இதுவா மர்ஜ் பண்ணியும் ஓதணும். எந்த இடத்துல மர்ஜ் பண்ணி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேம்மா. ஒரு ஃபியலுக்கு அடுத்து ஒரு ஃபியலில் வந்து ஐன் கலிமா அல்லது லாம் கலிமா, நல்லா கவனிங்க. ஐன் கலிமா அல்லது லாம் கலிமால லாம் சாக்கின் வந்துட்டு அதுக்கு அடுத்த எழுத்தாக லாம் அல்லது ரா வந்துச்சுன்னா, என்ன எழுத்துக்கள்? லாம் அல்லது ரா வந்துச்சுன்னா அந்த லாம் வந்து அந்த லாம் சுக்கின் அடுத்து சுக்குன் அடுத்து வரக்கூடிய அந்த லாம் ராவோட மர்ஜ் ஆகிடும், இணைஞ்சிடும், இதுகாம் ஆகிடும், இதுகாம் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, குல் ப்ளஸ் லக்கும் குல்லக்கும், ஷத்தா வச்சு சேர்த்துடுவோம். இந்த லாமுக்கு மேலே ஷத்தா வச்சு சேர்த்துடுவோம். குல்லக்கும். குல் ப்ளஸ் ரப்பி குர் ரப்பி குர் ரப்பி. அதை குல் ரப்பின்னு சொல்ல மாட்டோம், குர் ரப்பி. அந்த ராக்கு மேலே ஷத்தா வச்சு குர் ரப்பி. அப்போது இந்த லாம் சாக்கின் ஃபியல்ல நல்லா கவனிங்க, இது ஒரு ஃபியல், இது ஒரு வினைச்சொல். அம்மா இதுக்கு வந்து அடிப்படையாக கொஞ்சம் கிராமர் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும்மா. அரபிக் கிராமர் படிக்கிறதே ஒரு அழகு தான் தாயே. என்ன காரணம்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு புக்கே ஒரு ஒரு பைத்தியக்காரன் எழுதியிருக்கான், அதாவது குர்ஆனில் இலக்கண பிழைகள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, அரபிக்குன்னு கிராமரே கிடையாதுமா. முன்னாடி குர்ஆனில் இருந்தால் அரபிக் கிராமரே பிரித்து அறியப்பட்டது. இது வந்து வே ஆஃப் ஸ்பீ அதாவது ஸ்பீச். அல்லாஹ் வந்து நம்ம கூட எந்த வேல பேசியிருக்கானோ அதில் இருந்தால் கிராமரே பிரித்து எழுதப்பட்டது. அப்படி அதில் சில விஷயங்கள் மாறி வந்திருக்குன்னா அது எக்ஸப்ஷன்ஸ். எந்த ஒரு இலக்கணத்துலேயும் ஒரு விதிமீறல்னு ஒன்று இருக்கும். அது இறைவனே அந்த விதிமீறல் ஆக்கி அதையுமே ஒரு இலக்கணமாக தான் நமக்கு எடுத்துக்கணுமே தவிர அதில் பிழை கண்டுபிடிக்கிறதுக்கு வழியே கிடையாதுமா. அதனால அரபிக் கிராமர் படிக்கிறது ஏதோ ஒரு லாங்குவேஜினுடைய கிராமர் நீங்கள் படிக்கிறது கிடையாதுமா. அது அல்லாஹ் மனுஷனோட எந்த வேலை எந்த மாதிரி முறையில் பேசியிருக்கானோ அந்த முறையை படிக்கிறது. அதனால தான் நான் சொல்வேன், நீங்கள் அரபிக் கிராமர் படித்து நீங்கள் ப்ரொஃபஸர் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் இந்த கிராமர் படிக்க வேண்டாமா. உங்களோட மனித இனத்தோட அல்லாஹ் எந்த முறையில் பேசியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்றதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த கிராமர் படிக்கணும்னு சொல்கிறோம். இந்த சட்டம் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கிராமர் நாலேஜ் கொஞ்சம் இருக்கணும். பெரும்பாலும் இதை கேட்குற பிள்ளைங்க கிராமர் படித்து தான் இருப்பீங்கம்மா, அதனால் உங்களுக்கு ஈஸியாக விளங்கிடும். இதில் இருக்க குல் கூறுவீராக, இதை அம்ரு ஹாதிர் சர்ஃப்மா, முன்னிலை கட்டளை சொல். அப்போ குல் அதில் லாம் கலிமால லாம் சாக்கின் வந்திருக்கு, இங்கே குல் லாம் சாக்கின் வந்திருக்கு, இதில் அடுத்தது வந்து லாம் வந்திருக்கு, இதுக்கு அடுத்தது வந்து ரா வந்திருக்குமா. அப்போ இது மர்ஜ் ஆகிடும். இந்த இந்த லாமும் இந்த லாமும் மர்ஜ் ஆகி ஷத்தா வந்துடும். குல்லக்கும் அந்த மாதிரி ரா வர்றப்பையும் மர்ஜ் ஆகிடும். குர் ரப்பி, ஓகேவாம்மா. இது தவிர இந்த இதுக்கு இதுக்கு அடுத்தது வந்து இந்த ஐன் கலிமா அல்லது லாம் கலிமால லாம் சுக்கூன் வந்து இந்த லாம் சாக்கின் வந்து அதுக்கு பின்னாடி லாம் ரா அல்லாத வேறு எந்த எழுத்து இருந்தாலும் குல் அஊது, ஓகேவா. இங்கே ஹம்சா வந்திருக்கு. இதெல்லாம் சாதாரணமாக நீங்கள் லாம் சாக்கினா லாம் சாக்கினா ஓதிட்டா போதும், நீங்கள் மர்ஜ் பண்ணக்கூடாது, தனிச்சு தான் ஓதணும். குல் அஊது குல் அஊது.
ஓகேவாம்மா? அப்படி ஓதணும். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்த்தது வந்து லாமுல் ஃபியால், ஃபியாலுடைய லாம் கலிமால லாம் சாக்கின் வந்தால், ஃபியலுடைய ஃபியலில் வந்து லாம் சாக்கின் வந்தால் எப்படி ஓதணும், ஒரு ஃபியாலில் லாம் சாக்கின் வந்தால் அது எப்படி ஓதணுங்கிற ரூல் பார்த்துட்டோம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக நான் வந்து இதே சேம் ரூல் இருக்கிறதுனால ஒரு நவுனையும் நான் கொண்டு வரேன், ஹர்ஃபை கொண்டு வரேம்மா. ஹர்ஃப்னா உங்களுக்கு தெரியும் இடைச்சொற்கள். ஹல் பல் ரெண்டை மட்டும் நான் இங்கே எடுத்திருக்கேன். ஹல் எடுத்திருக்கேன், பல் எடுத்திருக்கேன் நான். ஹல் அன்தும் இங்கே வந்து அம்சா வந்திருக்குமா. அப்போது நீங்கள் வந்து இந்த லாம் சுக்குனை வந்து அது தனிச்சு ஓதுவீங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த லாம் லாம் சாக்கினுக்கு அப்புறம் லாம் வந்துச்சுன்னா ஹல்லக்கும் ஷத்தா வச்சு ஓதிடணும். ஹல்லக்கும் இதே சேம் ரூல் தான், இங்கே பார்த்தா அதே ரூல் தான். அதாவது இடைச்சொல், ஒரு இடைச்சொல்ல ஒரு ஹர்ஃபில் லாம் சாக்கின் வந்தால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து லாம் ரா அல்லாத வேறு எழுத்துக்களாக இருந்தால் அந்த லாம் சாக்கினை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். பல் ஹும் இங்கேயும் ஹ வந்திருக்கு, தனிச்சு ஓதிருக்கோம். ஆனால் லாம் ரா வந்தால் எப்படி ஓதுறோன்னு போருங்க. ஹல்லக்கும் மர்ஜ் ஆயிடுச்சு. பர் ரப்பி பர் ரப்பி பர் ரப்பி. ஓகேவாம்மா? இந்த லாமும் ராவும் மர்ஜ் ஆயிடுச்சு. ஓகே, இந்த ரூ இந்த ரூலில் நான் ஹர்ஃபுடைய ரூலையும் சேர்த்து கொண்டது இருக்கேன், ஏன்னா சேம் ரூலாக இருக்கிறதுனால. ஓகே, இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது லாமுல் அம்ர். அம்ருல வரக்கூடிய லாம் கலிமா. அம்ருன்னா இது அம்ருன்ல ரெண்டு பிரிவு இருக்குமா, அம்ரு ஹாவிர், அம்ரு வாயிப்னு இருக்குது. அதாவது படற்கை அம்ரு. இதுக்குமே அடிப்படை மீசா நாலேஜ் கொஞ்சம் உங்களுக்கு இருந்தால் தான் இது உங்களுக்கு ஈஸியாக விளங்குமா. அதனால் நீங்கள் கொஞ்சம் கிராமர் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ஏன்னா மாதினா ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு முடிச்சுடுவாங்க கிளாஸில். அது முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்ருன்னு வந்துச்சுன்னா எப்படி ஒரு ஒன் மந்த்தில் நீங்கள் அந்த கிராமர் படிச்சிடலாம். அது முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது சாதாரணமாக ஒரு அம்ரு காயிப் படற்கை கட்டளை சொல்லி எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். லிஎஃப் அல், லிஎஃப் அல், அது முஸ்தக்பில் ஆரம்பிக்க, அதில் முன்னாடி அடையாள எழுத்தாக யாத்தா இருக்கும். லிஎஃப் அல் ஆரம்பம் மட்டும், லிஎஃப் அல், லிஎஃப் அலா, லிஎஃப் அலு, லி தஃப் அல், லி தஃப் அலா, லிஎஃப் அல்ன, இதுதான் அதனுடைய வரிசைமா. அதில் லீ வந்திருக்கும். இந்த இடத்துல எங்கே லாம் சுக்குன் வந்திருக்குன்னு கேட்டால் இந்த லாம் சுக்குனை நான் சொல்லலாமா, இந்த அம்ரு காயிபுடைய இந்த லாம் இதுக்கு முன்னாடி வாவ் அல்லது ஃப அல்லது சும்ம, இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நல்லா கவனிங்க. இந்த அம்ரு காயிபுடைய இந்த லாமுக்கு முன்னா கஸ்ரா செய்யப்பட்ட இந்த லாமுக்கு முன்னாடி வாவ், ஃப அல்லது சும்ம, இது மூணில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அந்த லாம் கஸ்ரா பெற்ற லாம் சுக்குன் பெற்ற லாமாக மாறி லாம் சாக்கினாக மாறிவிடுகிறது. இந்த இடத்துல இந்த லாம் சாக்கின் அம்முறை குறிக்கிறது, கட்டளைக்கு குறிக்கிறதுக்காக வரக்கூடிய லாம் சாக்கினாக மாறி வல் எஃப் அல் ஃபல் எஃப் அல் சும்மல் எஃப் அல்.
ஓகேவாம்மா? ஃபியல் அம்ரு காயிபுக்கு முன்னாடி வாவ் சும்ம ஃபா வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கெஸ்ரா பெற்ற லாம் என்னவா மாறிடும்? சுக்குன் பெற்ற லாமா. வல் யூ ஃபு குரானில் வரக்கூடியது வல் யூ ஃபு சும்மல் யகுது சும்மல் யகுது. இந்த இடத்துல இது வந்து இந்த சும்ம வாவ் வந்துச்சுன்னா இது ரெண்டு இந்த ரெண்டு லாமுமே மகரிஃபாவுடைய அலிஃப் லாம் இல்லை, இது வந்து அம்ருகாயிபுடைய சம் லாம். பட் ஆனால் முன்னாடி வாவும் சும்மவும் வந்திருக்கிறதுனால அது லாம் சாக்கின் இந்த இடத்துல அம்ரை குறிக்கக்கூடியதாக மாறிவிட்டது. இவ்வளோதாம்மா. என்ன பார்த்துருக்கோன்னு ஒரு தடவை திருப்பி வேகமாக பார்த்துருங்க. லாம் சாக்கின்ல நம்ம பார்த்தது லாமு தாரீஃப் பார்த்தோம், அதில் ஷம்ஷியா கமரியா அடிப்படையில். அடுத்து லாமுடைய ஃபியல் ஃபியலுடைய லாம் லாம் சாக்கின் பார்த்தோம். லாம் சாக்கின் ஃபியலில் வரக்கூடிய லாம் சாக்கின் வரும் பொழுது இல்ஹாரா சில இடங்களில் ஓதணும், இதுஹாமா ஓதணும். அதில் வந்து லாம் ராவை அடிப்படையாக வச்சு இந்த சட்டத்தை நம்ம பிரித்தோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது அம்ருன்ல வரக்கூடிய லாம் லாம் சுக்குன். இந்த லாம் சுக்குனுக்கு நம்ம அடிப்படையாக பார்க்க போகிறது சும்ம வாவ் ஃபா. இந்த சும்ம வாவ் ஃபா இந்த மூணு இடைச்சொற்களும் வரும் பொழுது அந்த ஃபியல் அம்ரு காயிபுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த கெஸ்ரா பெற்ற லாம் ஆகிறது என்னாரு ஜஸ்மு முன்னாடி சுக்குன் பெற்ற லாமாக மாறிவிடுகிறது. அப்போ வல் எஃப் அல் ஃபல் எஃப் அல் சும்மல் எஃப் அல். அப்போ இங்கே வரக்கூடிய லாம் சாக்கின் அம்ரு காயிபை உணர்த்தக்கூடியதாக ஆகிவிடுகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.